வணக்கம் சொல்லி இந்த பதிவை தொடர்வது உங்கள் அன்பிற்குரிய சிந்து. என்ன பார்க்குறீங்க? இன்றைக்கு என்னோட வீட்டில இருந்து நாம வந்து கொஞ்சம் தூரம் எங்களோட ஊரை சுற்றி காட்ட போகிறோம் உங்களுக்கு. அந்த வீ பதிவைத்தான் நான் பதிவாக எடுத்து உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இதுதான் என்னோட வீடு. இந்த வீடு வந்து எழுபத்தஞ்சு வருட பழமை வாய்ந்த வீடு. நான் இந்த வீடு தான் பத்து வருடங்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். எனக்கு பிடிச்ச வீடு. நாங்கள் இப்போ எங்களோட வீட்டில இருந்து கொஞ்சம் தூரம் உங்களுக்கு சுற்றி காட்டுறேன் எங்களோட ஊரில் ஊரில் இருக்கிற இடத்த. இப்போ வந்து என்னோட வீட்டுக்கு முன்னால் ஒரு மலைப்பகுதி, என்னோட வீட்டுக்கு பின்னாலேயும் மலைப்பகுதி தான். சுற்றி வர ஃபுல்லாக மலைப்பகுதி சார்ந்த இடம் தான் என்னோட. நான் ஒரு மலைக்கு மேலே தான் வாழ்கிறேன். இங்கே வந்து இப்போ பனிப்பொழிவு வந்து முடிஞ்சுது. இப்போ வந்து வெயில் காலம் துவங்கிட்டுது. ஆனால் மேல் மலை உச்சியில் மட்டும் பனி இருக்குது, கொஞ்சம் இருக்குது. நான் எப்போ பாரு என்னோட ஊர் என்னோட ஊருன்னு சொல்கிறேன்னுடைய ஊர் எங்கே இருக்குன்னா சுவிட்சர்லாண்டில் இருக்குது. சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. சுவிட்சர்லாந்து தான் இது. இவ்வளவு காலமும் எங்களோட பனிப்பொழிவு நடந்ததால் எல்லாம் வெள்ளை கலரில் இருந்தது. இப்போ வந்து பச்சை கலராக மாறி இருக்கு புல்வெளியாக. நான் வந்து முதல் வந்து பனி காலத்தில் வந்து நான் வீடியோ யூடியூப் செய்யலை. அதனால் இப்போ சம்மர்ல இருந்து தான் நான் யூடியூப் துவங்கியிருக்கிறேன். நீங்கள் தொடர்ந்து பார்த்து கொண்டு வரும்போது இந்த யூடியூப்பை நான் பனி பொழியிற காலத்தையும் காட்டுவேன் வடிவா. யூடியூப்பில் வீடியோ எடுத்து இந்த மேல் மலையில் மட்டும் கொஞ்சம் பனி இருக்குது. இப் இங்கே வந்து என்ன விசேஷம்னா, அது வந்து சுவிட்சர்லாண்டில் அவையில நாட்டு பற்று கூடின நாடு. அது வந்து அவைண்ட கொடியை வந்து அவைண்ட வீட்டு முன்னாடி எல்லாரும் ஒவ்வொரு தரம் ஏற்றி வச்சிருப்பினோம். அந்த கொடிக்கு அவ அந்த மரியாதை செலுத்துகிற மாதிரி அது இந்த மீனிங். ஆனால் இதே சிட்டியில் பார்த்தா அது செய்வினமான்றது குறைவாக தான் இருக்கும். இது வந்து கிராம பகுதியெல்லாம் கூடுதலாக எல்லா வீடுகள்லையும் நான் பார்த்ததுக்குள்ள அவைண்ட நாட்டில் இருக்கிற அந்த நாட்டு பற்றுண்ட இதை வந்து அதை வெளிப்படுத்துறது தான் இந்த ஒவ்வொரு வீட்டுக்கு முன்னாலேயும் அவைண்ட கொடியை பறக்க விடுறது. அது ஒரு அழகாக இருக்கும். ஒவ்வொரு மலைக்கு பக்கத்தில் ஒரு ஒரு கொடி இருக்கும்போது அதை வந்து வீடியோவாக பதிவு செய்யும்போது நல்ல வடிவாக இருக்கும். இங்கே பாருங்கள், அந்த கொடி பறக்குது. நான் வந்து மேல் மலையில தான் இருக்கிறேன். அதனால் எனக்கு மலை சார்ந்த இடங்கள் தான் இருக்கும். முதல் முதல் உங்களுக்கும் அதை நான் வந்து வீடியோவாக தாரேன். இப்போ வந்து இந்த கா ரோட்டில் பூத்த பூக்கள்லாம் இது அது ஒரு அழகாகத்தான் இருக்கும் அந்த பூ. ஆனால் ஒரு தரம் பறிக்காயினம். ஆனால் அதை வடிவாக ரசித்து கொண்டு போவினம். விதம் விதமான பூக்களாக இருக்கும். இப்போ நாங்கள் இப்படியே மெல்ல மெல்லமாக நடந்து மெயின் ரோட்டுக்கு போவோம். இந்த வாகனம் போகிற ரோட் தான் மெயின் ரோடுங்கிற. இது வந்து உள்ளுக்குள்ள அந்த என்னோட வீட்டுக்கு போகிற பாதை தான் இந்த நான் நிற்கிற இப்போதைக்கு நான் நிற்கிற இடம். இப்போ மெல்ல மெல்லமாக நாங்கள் வந்து மெயின் ரோட்டுக்கு போனால் தான் அங்காள் சைட்டை நான் கொண்டு போய் காட்டலாம் உங்களுக்கு.
கூடுதலாக எல்லாருக்கும் சிட்டியில் இருக்கிறதான் பிடிக்கும். ஆனால் என்னோதரியாக எனக்கு வந்து இந்த இடத்தை விட்டு போக விருப்பமே இல்லை. எனக்கு இந்த ஊர் தான் ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் இங்கேயே தான் இருக்கிறேன் ரொம்ப வருஷமாக. எனக்கு நீங்கள் சொல்லுங்க, உங்களோட மனநிலைக்கு இப்படி ஒரு இடம் இருந்தால் நீங்கள் இங்கேயே இருப்பீங்களா இல்லை சிட்டிக்கு போவீங்களாண்டு? நான் இங்கே ஒரு பட்டாம்பூச்சியையும் வீடியோ பதிவு செஞ்சு கொண்டிருக்கிறேன். அதில் வந்து அவர் சுற்றி சுற்றி ஒரு இடத்துல இருந்தால் வடிவம் எடுக்கலாம். அவர் என்ன மாதிரி குழப்படிதான் போல ஒரு இடத்துல இருக்கிறார், இல்லை ஓடி திரியிறார். அவரும் சிந்துவோட ஃப்ரெண்ட் தான் போல. இப்படி எங்கால வந்து பார்த்தா இந்த காஞ்ச மஞ்சள் பூ வந்து இதுதான் அந்த அலர்ஜி பூன்னு சொல்லுவேன். கடவுளேண்டு எனக்கு அலர்ஜி இல்லை இந்த பூவால். ஆனால் சில பேருக்கு இங்கே ஒத்து வராது இந்த பூ. அலர்ஜி, பயங்கர அலர்ஜி. கண்ணெல்லாம் சிவந்து மூக்கெல்லாம் சிவந்து சில பேருக்கு அப்படியே கண்ணெல்லாம் வீங்கி போகிற அளவுக்கு இந்த பூண்ட அலர்ஜி இருக்கும் சில பேருக்கு. இதுதான் அந்த பூ. இது வந்து கொஞ்சம் டேஞ்சரான பூ. கடவுளேண்டு எனக்கு இல்லை. இப்போ நாங்கள் மெல்லமாக நடந்து போய்க்க எங்களோட ஊரில் இருக்கிற ஒரு தண்ணி வர்ற ஓடை மாதிரி இருக்குது. அந்த தண்ணி வந்து ஒரு பாலத்தால் அப்படியே போய் கொண்டு இருக்கும். இதுவும் ஒரு அழகா அதை வந்து கட்டமைப்பாக பண்ணியிருக்கணும். எங்கள் சைட்டாக பார்த்தா எங்களுடைய கமாண்டி ஆஃபீஸ், அதே மாதிரி ஸ்கூல். இவ்விடத்து தான் நாங்கள் ஸ்கூலுக்கு வரோம். அங்கால மலை சைட் ஃபுல்லாக மலை தான் ஃபுல்லாக. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இடத்த விட்டு உங்களால் போக முடியாத அளவுக்கு இருக்கும். இப் நீங்கள் இனி பார்க்க போகிற இடம் வந்து எங்களோட ஊரான் கோயில். இந்த கோயில் வந்து ஜோசப் கோயில்னு சொல்லுவினம். ஜேசுண்ட அப்பாட கோயில். அதைத்தான் இவ வந்து அவை இந்த கிராமம் வந்து வழிபடினாம். கத்தோலிக்க கோயில் தான். இஞ்சால சைட்டில் வந்து நம்மட உறவுகள் எல்லாம் உறங்கி கொண்டு இருக்கிறோம். முந்தி ஒரு காலத்தில் எனக்கு இந்த ஏரியாவுக்கு வர பயங்கர பயம். ஆனால் இப்போ கொஞ்சம் துணிச்சல் வந்துட்டுது, பயம் இல்லை. முந்தியெல்லாம் இந்த சைட் வந்தாலே மூன்று தரம் துப்பி போட்டு போகிறேன் நான். ஆனால் வந்து இப்போ உள்ளுக்கெல்லாம் வந்து பார்க்குற அளவுக்கு தைரியம் வந்துட்டு நான் நினைக்கிறேன் சிந்து வளர்ந்துட்டேன்னுண்டு. இங்கே வந்து நானும் என் ஃப்ரெண்டும் ஃப்ரெண்டுட மகளும் தான் வந்த நாங்கள். என்ன பிரச்சனைன்னா என் ஃப்ரெண்டுக்கு வந்து ஒரு பேபி வந்து இறந்துட்டா. அந்த பேபி வந்து வயிற்றுல இருக்கும்போதே இறந்துட்டா. ஒரு குட்டி பேபி. அவர் உலகத்தை பார்க்கக்கு முன்னமே இறந்துட்டார். ஒரு ஆம்பளை பிள்ளை. அந்த பேபி இந்த சமாதிக்கு மேலே பூக்கண்டு நட்டு வச்சிருக்கணும். அந்த பூக்கண்டுக்கு தான் தண்ணி விடுறதுக்காண்டி இடத்துக்குள்ளே வந்த நாங்கள். நான் ஃபஸ்ட் டைம் தான் அந்த இடத்த பார்க்க வந்தேன் நான் அவாவோட சேர்ந்து. இப்போ நானும் சேர்ந்து தான் அவருக்கு ஹெல்ப் பண்ணுறேன். ஒன்றும் செய்ய இயலாத அவர் வந்து உலகத்தை பார்க்க முடியாமல் போயிட்டு சரியான ஒரு வருத்தமான விஷயம்தான். இப்போ நடந்து நாலு மாதம்தான் இருக்கும். சொல்லுவினம் பிறப்பென்றால் இறப்பு இருக்கும். ஆனால் இறப்பே பிறப்பாக இருந்தால் அவ்வளோ ஒரு அது ஒரு கொடுமை தான் என் ஃப்ரெண்டுக்கு நடந்தது. ஆனால் இப்போ கொஞ்சம் அவள் ஓகே ஆயிட்டா.
என் ஃப்ரெண்டுண்ட பேபிண்ட ஆத்மா சாந்தி அடையணுமென்று நானும் கையெடுத்து கும்பிட்டுட்டு வந்தேன். நான் உண்மையாக நீங்கள் நினைப்பீங்க எல்லாரும் சந்தோஷமாக தான் இந்த உலகத்தில் இருக்கணுமெண்டு. அப்படியெல்லாம் இல்லை, எல்லா பக்கத்துலேயும் துக்கங்கள் இருக்கும். அவ வந்து சிரித்த முகத்தோட இருக்கணும் என்றால் அவைக்கு கஷ்டம் இருக்காதண்டு இல்லை. இவாக்கு இப்படி நடந்ததுன்னு நான் ரொம்ப நாளாக கவலையாக தான் இருந்தேன் நான். ஆனால் நான் வெளிக்காட்ட மாட்டேன் அதை. அவாக்கும் நான் வழிகாட்டுறேன். ஏனென்றால் அவாவை சிரிக்க வைக்கத்தான் நான் பார்ப்பேன் ஒழிய அவாவை கஷ்டப்படுத்தி அவாவுக்கு அந்த கதையை திருப்பி திருப்பி கேட்டு அப்படியெல்லாம் நான் செய்ய மாட்டேன். இந்த இடத்துல அவ வந்து அவட த அக்கா வந்து அந்த தம்பிக்காண்டி ஒரு படத்தை வரைஞ்சி அங்கே வச்சிருக்கிறா. இந்த தம்பிக்காண்டி ஒரு காட்டில் ஒரு படத்தை வரைஞ்சி வச்சிருக்கிறா. அதில் உண்மையாக அது ஒரு சரியான ஒரு துக்கமான விஷயம்தான். என்ன உலகத்தை வந்து வெளியில் பார்க்காம இருக்கிறதுன்றது. நாங்கள் எல்லாரும் இந்த மண்ணுக்குள்ளே போகிறதுக்கு தான் இந்த உலகத்தில் இவ்வளவு போராட்டம் போராடி கொண்டிருக்கிறோம். அதுக்குள்ளேயும் எவ்வளவோ பிரச்சனைகள், ஆனால் எவ்வளவோ சந்தோஷங்கள். இதையும் தாண்டி நான் கடைசியாக நாங்கள் இந்த ஆறடி நிலத்துக்குள்ளே போகிறதுக்கு தான் இந்த அட்டகாசம் மேலே நின்று போட்டு கொண்டிருக்கோம். கடைசியில் எங்களுக்கு ஆறடி நிலம்தான் சொந்தம். அது அது வரைக்கும் நாங்கள் இருக்கிற நாட்களை சந்தோஷமாக கொண்டாடுவோம்ண்டு இதில் சொல்லிட்டு அவள் ஃப்ரெண்ட் அவளோட தம்பிக்கு வந்து தண்ணி தெளிக்கிற அந்த பூக்கள் காயாமல் இருக்கிறதுக்காண்டி அவள் வந்து ரொம்ப சீரியஸாக வேலை செஞ்சு கொண்டே இருந்தவா. என் தம்பிக்காண்டி அவளுக்கு ரொம்ப பிடிக்குமாம். எனக்கு கதை சொல்லி கொண்டிருந்தவா. நான் சொன்னான் உங்களோட தம்பி திருப்பி வருவாருன்னு சொல்லி. அவ கேட்டா உண்மையாவோ சிந்தியா வருமான்னு எனக்கு கேட்டா. நான் சொன்னேன் உண்மையாக வருவார் உங்களோட தம்பி திருப்பின்னு. அவ அவளுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. எல்லாம் ஒரு நம்பிக்கை தான். அதனால தான் நானும் சொன்னான் தம்பி கட்டாயம் திரும்பி வருவாருன்னு சொல்லி. எல்லாம் விதிப்படி தான் நடக்கும். என்ன என்னதான் சொன்னாலும் விதிப்படி நடக்கட்டும்னு சொல்லிட்டு திருப்பியும் தண்ணி எடுத்து கொண்டு ஊற்றி கொண்டு தான் இருந்த நாங்கள். ஏனென்றால் நிறைய பூத்தானே, மற்றது இப்போ வெயில் காலம்தானே, அது வந்து நிறைய அந்த என்ன சொல்கிறது கொஞ்சம் வாடுற மாதிரி வருது பூக்கள் எல்லாம். அதனால் இன்னும் தண்ணி கொஞ்சம் விட்டு கொண்டு நிறைய தண்ணி விட்டுட்டு தான் நாங்கள் போனாங்க. நானும் அவளுக்கு ஹெல்ப் பண்ணினான். எனக்கு வந்து இவ வந்து பத்து வருஷமாக தெரியும். இவ என்னோட தான் சுவிட்சர்லாண்டுக்கு வந்தவா, என்னோட தான் மொழி படித்தவா, என்னோட தான் இப்போ வேலை செய்கிறா. அப்படி ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ். ரோட்டில் தான் வரும்போது கண்டேன் நான். வீடியோ எடுக்க வந்தேன் நான். அவள் சும்மா நடந்து வந்து இருந்தவா. வரும்போது ரெண்டு பேரும் கண்டுட்டு ஒரு ஐடியா இதுக்குள்ள வந்துட்டோம். இதுக்குள்ள எதார்ச்சியமாக தான் வந்தேன் நான். நான் இதுக்குள்ள வர்ற ஐடியா எனக்கு இல்லை இப்போதைக்கு. அவள் வந்தது சு கேட்டவா போமா சிந்தியா வந்து. அப்போ நான் ஓகேன்னு சொல்ல நான் டக்குன்னு மாட்டேன்னு சொல்ல மாட்டேன். அதனால டக்குன்னு ஓகேன்னு சொல்லி வந்துட்டேன். பேபி வந்து எட்டு மாசத்துலேயே வயிற்றுக்குள்ளே இருந்துட்டு சொன்னாவா படம் பார்த்த மாதிரி இருந்தது சிந்தியா, ஒரு ஃபிலிமில் வந்த மாதிரி தனக்கு நடந்ததாம். இருபத்தி நாலு மணித்தியாலத்தில் அந்த பிள்ளைய வெளியில் எடுக்கிறதுக்கு இங்கே வந்து பெரிய ஜூனியர் சிட்டி ஹாஸ்பிட்டல் ஒன்று இருக்குது சூரிக்கில். அந்த ஹாஸ்பிட்டலில் தான் இதெல்லாம் நடந்தது. அவள் சொன்னவா அது ஒரு படமாக இருந்தது சிந்தியா, இப்போ நினைக்கவே நோ செய்யுதுண்டு நடந்ததை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நான் நம்புகிறேன். இப்போ உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பிற்குரிய சிந்து. நன்றி, வணக்கம்.